வாழ்வில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையும் படிக்கல்லாக மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட விருச்சக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என்ன வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசிகளிலே சாதனை படைக்கக்கூடிய ராசி எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையும் தன் காலுக்கு ஒரு படிக்கல்லாக மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த விருச்சக ராசி விருச்சக ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இவர்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும் வரை அதாவது தான் யார் என்று உணரும் வரை இவர்கள் நார்மல் வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் பொதுவாக விருச்சகத்தில் பிறந்தவர்கள் யானம் பெற வேண்டும் என்பதுதான் விதி எவர் ஒருவர் தன் வாழ்வில் விதி மதி கதி என்ற மூணு இலக்குகளை சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் யானம் பெறுவார்கள் மிகப்பெரிய யானம் பெற்றவர்கள் எல்லாம் இந்த விருச்சக ராசி லக்னத்தில் தான் பிறந்திருப்பார்கள் விருச்சகத்தில் பிறந்தவர் அத்தனை பேரும் யானைகளா என்றால் நூறு சதவீதம் விருச்சத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருமே யானைகள் தான் என்பதை உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள் ஏற்கனவே பல வீடியோக்களில் விருச்சத்தில் பிறப்பதற்கு பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று பல வீடியோக்களில் நாம் எடுத்து வரைத்திருக்கிறோம் அதை புரியாதவர்கள் அதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டு என்ன சார் நாங்க வாழ்க்கையில படாத பாடு இல்ல எங்களை போய் பூர்வ புண்ணியத்தில் பிறந்திருக்க என்று சொல்றீங்க ராசியை ஒரு சாபராசி விருச்சத்தில் பிறப்பதே நாங்கள் கொடுமை என்று நினைக்கிறோம் ஏனென்றால் எங்களிடம் உயிர் மட்டும்தான் இருக்கிறது எங்க போனாலும் முட்டுச்சந்தா இருக்கிறது எதை செய்தாலும் நன்றி விசுவாசம் இல்லாம இருக்கிறது எங்களுக்கு தோல்விதான் அதிகம் கிடைக்கிறது எங்களுக்கு மதிப்பு மரியாதை குறைவாகத்தான் கிடைக்கிறது விருச்சத்தில் பிறந்த பத்து சதவீதம் பேருக்கு மட்டும்தான் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும் மிகப்பெரிய ஆட்சியாளராகவும் மிகப்பெரிய ராணுவ காவலராகவும் கூட இருப்பார்கள் சோழர்கள் நல்ல உயர்ந்தும் ஒரு காவலர்கள் போல்தான் இருப்பார்கள் இவர்கள் உடல் வாக்கு மட்டும் காவலர்கள் அல்ல இவர்கள் உள்ளத்தாலும் காவலர்கள் என்ன இந்த காவல்காரர்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைப்பதில்லை அதனால விரக்தியிலே தான் யார் என்று புரிந்து கொள்ளாமல் பல நாள் இவர்கள் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்வார்கள் ஒருவர் யாரும் பெற வேண்டும் என்றால் வாழ்வில் எண்ணில் அடங்காத துயரங்களையும் துன்பங்களையும் அவர்கள் அனுபவித்திருக்க வேண்டும் கஷ்டமும் நஷ்டமும் பட்டவது தான் வாழ்வின் அர்த்தம் புரியும் பெரும்பாலும் விசயராசிக்காரர்களுக்கு இளமை காலம் போராட்ட காலமாக அமைந்திருக்கும் அதனால தான் இவர்களுக்கு விரக்திய நிலை ஏற்படுகிறது ஏனென்றால் வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான் அது இளமையில் வாழ்ந்தால்தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆனால் இளமை காலத்தில் இவர்கள் வாழாமல் முதுமையில்தான் இவர்கள் வாழ்க்கையே ஆரம்பிக்கும் அதுதான் இயற்கையாகவே விற்சகத்துக்கு வரக்கூடிய சோதனை ஆனால் பொழுது அப்புறம் புத்தி வருவதும் தலைநரைத்த பிறகு உத்தியோகம் கிடைப்பதும் போல இவர்கள் வாழ்க்கை அமைந்திருக்கும் தொண்ணூறு சதவீதம் விஷயராசிக்காரர்கள் ஊனமாக பிறக்க மாட்டார்கள் இதில் ஏதோ ஒரு சிலர் தான் ஊனமாக பிறப்பார்கள் இவர்கள் மனதளவிலும் ஊனமாக இருக்க மாட்டார்கள் உடல் அளவிலும் ஊனமாக இருக்க மாட்டார்கள் ஆனால் இந்த உலகம் இவர்கள் திறமையை பாராட்டாமல் இவர்களின் முயற்சியை ஊனமாக்கும் இவர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களை பாராட்டாமல் இவர்களின் திறமையை ஊனமாக்கும் இந்த உலகம் ஆனால் யார் என்ன சொன்னாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் சதையே பிஞ்சு போனாலும் கூட தன் மார்பில் ஒரு புல்லட்டே பாய்ந்தாலும் கூட சாதாரணமாக ஒரு கத்தியை விட்டு நோண்டி அந்த புல்லட்டை தூக்கி போட்டுட்டு மீண்டும் மீண்டும் எழக்கூடிய சத்திரிய வம்சம் என்ற பெயர் எடுப்பார்கள் அதுதான் இவர்களுடைய டேலண்ட் இவ்வளவு முயற்சியும் திறமையும் கொண்ட விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த அத்தாஸ்தம சனி விலக போகிறது நான்காம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு எண்ணிலடங்காத கஷ்டங்களை கொடுத்திருப்பார் மெயினாக மனதுக்கு ஒரு இனிமை கொடுத்திருக்க மாட்டார் தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு திருப்தி கொடுத்திருக்க மாட்டார் உங்களுடைய வண்டி வாகனத்தை அடிக்கடி பழுதாக்கி இருப்பார் ஒரு டூ வீலர் ஒரு போர் வீலர் நீங்கள் வைத்திருந்தால் டூ வீலர் ரிப்பேர் ஆகி அதை சரி பண்ணி கொண்டு வந்து வைத்திருப்பீங்க மீண்டும் உங்களுக்கு டூ வீலர் ரிப்பேர் ஆகிவிடும் இப்படியே வண்டி அடிக்கடி மாற்றி மாற்றி இந்த இரண்டரை வருடமாக உங்களுக்கு அதிக செலவை வைத்திருக்கும் அதே போல் வீடு கட்டினவர்களுக்கு பாதியே நின்றிருக்கும் நிறைய பேருக்கு வீடு முன்போசு வேலையாயிரும் ஆனால் பின்போஸ் வேலையாகாமே இருக்கும் பழுதடைந்த வீடை நீங்க புதுப்பிக்கலாம் என்று பலமுறை நீங்க முயற்சி இருப்பீங்க இடத்தை வித்துட்டு இன்னொரு இடத்தை வாங்கலாம் என்று கூட ஐடியா பண்ணியிருப்பீங்க அல்லது கையில் உள்ள இடத்தை விட்டு கடனை அடைத்து விட்டு நிம்மதியாக இருக்கலாம் என்று முயற்சி பண்ணியிருப்பீங்க மிகவும் குறைந்த விலைக்கு தான் விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் ஒரு சிலருக்கு தன்னுடைய இடத்தை அவகரிச்சிருப்பாங்க தனக்கு இருக்கக்கூடிய இடத்தில் மற்றவர்கள் எக்ஸ்ட்ரா வேலி போட்டிருப்பாங்க அல்லது அவங்களுடைய இடத்தை சேர்த்தி கட்டியிருப்பாங்க இடம் பிரச்சனையால் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும் சங்கடத்தையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க பொதுவாக விருச்சத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவும் எப்பொழுதுமே ஒரு நல்ல சுமூகமான ஒரு உறவாக இருக்காது அதேபோல சகோதரஸ்தானம் உறவுகளும் ஒரு சுமூகமாக இருக்காது இந்த காலகட்டத்தில் தன்னுடைய பெத்த தாயே தன்னை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்திருப்பாங்க நீங்களும் அவங்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியாத நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு மாமன் முடிந்த அளவுக்கு எதிரியாகத்தான் இருப்பார்கள் நன்மை செய்ய விதமாக இருக்க மாட்டார்கள் அதுவும் இந்த அத்தாசம சனியால் தாய்மாமன் உறவு ஏகப்பட்ட விரிசல் ஏற்பட்டிருக்கும் சிலருக்கு தாய்மாமன் இறந்திருப்பார்கள் இந்த அத்தாசம சனியால் பணம் புழக்கம் குறைந்து எவ்வளவுதான் நீங்கள் முயன்று எவ்வளவுதான் நீங்கள் உழைத்திருந்தாலும் உழைப்பிக்கேற்ற ஊதியம் கிடைத்திருக்காது அது கூட பரவாயில்ல நீங்க எவ்வளவு பெரிய சீனியராக இருந்தாலும் சரி உங்கள் பின்னால் வரக்கூடியவர்கள் லஞ்சம் கொடுத்தாத அந்த பதவி புரமோஷன் அவர்கள் தட்டிட்டு போயிருவார்கள் அதேபோல் முதலீடு செய்து வியாபாரம் செய்வர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையும் கொடுக்காமல் மிகப்பெரிய லாபத்தையும் கொடுக்காமல் எவ்வளவு முதலீடு போட்டீங்களோ அந்த முதலீடு அளவுக்கு தான் வியாபாரமாகும் ஏழு கூட வேலை செய்த வேலைக்காரங்களுக்கு மட்டும் சம்பளம் கொடுக்கிற அளவுக்கு தான் இதுவரை ஆகியிருக்கும் மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருக்காது சிறு வியாபாரிகளுக்கும் இதே நிலைதான் ஏற்படும் பெரிய வியாபாரிகளுக்கும் இதே நிலைகள் தான் ஏற்படும் கடல் சார்ந்து எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவர்கள் கூட பொருள் போய் சேர்ந்திருக்கும் ஆனால் அதனுடைய வருமானம் வந்து சேர்ந்திருக்காது இதெல்லாம் பெண்டிங் ஆகி கொண்டே இருக்கும் வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் இந்த கும்பராசியில் இருக்கும் சனி அதாவது நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் யாரெல்லாம் விருச்சகராசியில் பிறந்து நல்லதே செய்து வந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலம் அதே விருச்சகராசியில் யாரெல்லாம் கெட்டது செய்து வந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பேட் காலம் ஏன் அப்படி சொல்கிறோம் என்றால் பொதுவாக எல்லா ராசிகளிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள் தீயவர்களும் இருக்கிறார்கள் அது காலத்தின் விதி பொதுவாக ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும் விதி மதி கதி என்று மூணு விஷயம் இருக்கிறது இந்த விதி மதி கதியை யாரெல்லாம் சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே மிகச்சிறந்த மனிதர்கள் ஆவார்கள் மனிதன் என்ற சொல்லுக்கு மனம் ஒன்றுதான் காரணம் யாருக்கு நல்ல மனம் இருக்கிறதோ அவர்கள்தான் மனித வர்க்கத்தில் சேர முடியும் தொண்ணூறு சதவீதம் மனிதாபிமானம் கொண்டவர்கள் தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட மனிதாபிமானம் உள்ளவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த காலம் அமைகிறது அர்த்தாஸ்தம சனி விலகி அதாவது உங்களுடைய பர்சனல் ஸ்தானமான உங்களுடைய சுகஸ்தானமான நாலாம் இடத்திலிருந்து சனி விலகி உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறது அதனால் திருமணத்துக்கு காத்திருந்தவர்களுக்கெல்லாம் உங்க நல்ல மனசுக்கு இணைந்த நல்ல வரன்கள் கிடைக்கும் குரு பயிற்சி வந்தும் கூட திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த சனிதான் காரணம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் சுகஸ்தானம் கெட்டுவிட்டது அதனால்தான் குரு பயிற்சி ஆகியும் கூட சிலருக்கு திருமணம் ஆகாமல் ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு எண்பது சதவீதம் பேருக்கு தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும் சிலருக்கு ஆண்மையே குறைந்திருக்கும் ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை குறைந்திருக்கும் பெண்களுக்கு அந்த செக்ஸ் உணர்வே குறைந்திருக்கும் அதனாலேயே கணவன் மனைவிக்குள் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அது மட்டுமல்ல ஒருவருடைய உணர்வை இன்னொருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாலாம் இடம் சரியாக இருந்தால்தான் தன்னுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் விட்டு பேசி எப்படிப்பட்ட பிரச்சனையும் சுமூகமாக தீர்க்க முடியும் ஒருவர் நாலாம் இடம் பாதித்துவிட்டால் அவருக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காது அவருடைய மனதில் உள்ள விஷயத்தை யாராலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் யாரிடமும் அவர்கள் பகிர்ந்து கொள்ள முடியாமல் போய்விடும் கடந்த இரண்டரை வருடமாக சனி பகவான் உங்களுக்கு மனச்சங்கடத்தை கொடுத்தார் இந்த இரண்டரை வருடத்துக்கு முன்னாடி ஏழரை சனியாக இருந்தார் ஏழரை சனியாக இருக்கும் போது இவர்கள் படாத பாடே கிடையாது தண்ணீர் தொட்டியில் தலை முழுகாமல் மூக்கு மட்டும் உள்ளே முழுகாமல் மூச்சு விடும் அளவுக்கு தான் இந்த நிலை இருக்கும் இந்த ஏழரை முடிஞ்சு அர்த்தாசு சனி வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு மூச்சு விடும் அளவுக்கு தான் இருந்திருக்கும் இனி அர்த்தாசு சனி விலகி உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வரப்போகிறது உங்களுடைய கடுமையான உழைப்பிற்கும் உங்களுடைய நல்ல மனசுக்கும் தகுந்த பாராட்டுகள் கிடைக்கப் போகிறது கடமை பின் பலன் கிடைக்கும் என்று தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரர்கள் தான் இந்த விச்சராசிக்காரர்கள் நீங்கள் பாராட்டை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நிச்சயமாக ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்ல மதிப்பு மரியாதை கூடும் பல கெட்ட கனவுகள் உங்களுக்கு வந்திருக்கும் இனி அதெல்லாம் நீங்கி இனி சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க காத்திருக்கிறது எதிரிகளை வெல்லக்கூடிய காலம் ஆரம்பமாகி இருக்கிறது இது வெல்ல முடியும் என்று சொன்னால் ஆறாம் இடத்துக்கு சனி போகும்போதுதான் நீங்கள் முழுமையாக வெல்ல முடியும் இப்பொழுது எதிரியை எதிர்த்து நீங்கள் போராடக்கூடிய காலமாக இருக்கிறது இப்பொழுது நீங்கள் கேஸ் பைல் பண்ணால் அடுத்த இரண்டரை வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியும் நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி விலகுவதால் கணவன் மனைவிக்கு உள்ள கருத்து வேறுபாடு நீங்கி மன வாழ்க்கை சிறப்பாக அமையும் யாருக்கெல்லாம் எவ்வளவு நாள் திருமண தடைகள் ஏற்பட்டு இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் நல்ல திருமணம் நடக்கும் படிக்கும் மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கடிச்சு மேல் படிப்பை நீங்கள் தொடரக்கூடிய நிலைகள் ஏற்படும் படிக்கும் மாணவர்களுக்கு மறதி ஏற்பட்டுக் கொண்டிருந்திருக்கும் இனி மறதி நீங்கி இனி மனதில் உள்ள இருள்கள் நீங்கி வெளிச்சங்கள் பிறக்கக்கூடிய காலமாக அமைகிறது ஐந்தாம் இடத்து சனியால் பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும் கேஸுகள் ஆரம்பிக்கும் தாராளமாக நீங்க கேஸ் போடுங்க அடுத்த இரண்டரை வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீர்கள் இதுவரை விரக்தியாள மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் மனம் நிம்மதி கிடைக்கப் போகிறது வாழ்விலே எவ்வளவு விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு விஷயம் நிம்மதிதான் அப்படிப்பட்ட நிம்மதி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த அத்தாத்தனி விலகப் போகிறது தன் வாழ்வில் எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ மீண்டும் அதை அடையக்கூடிய நிலைகள் உங்களுக்கு வரப்போகிறது இந்த மார்ச் மாதத்துக்கு மேல் எங்கும் எந்த நிலையிலும் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய விருச்சக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் நல்ல அற்புதமான காலங்களாக அமைகிறது விஜய் ஒரு படத்தில் சொல்லுவார்கள் ஓட்ட அப்படின்னு அந்த மாதிரி உங்களுடைய சுயஜாதத்தை தூசி தட்டி எடுங்க சுயஜாதத்தை பார்த்து கொள்ளுங்கள் அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழிலை விருத்தி செய்து கொள்ளுங்கள் நீங்க வேலைக்கு போறவர்களாக இருந்தாலும் சரி சிறு வியாபாரியாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இயற்கை ஜோதிடத்தில் உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு இன்னும் அதிகப்படியான உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வருமுன் காப்பம் திட்டத்தில் சேர்ந்து கொண்டு இந்த வருமுன் காப்பம் திட்டத்தை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம் இந்த வருமுன் காப்பம் திட்டத்தில் எந்த விதமான பிளாக் மேஜிக்கோ எந்த விதமான பரிகார செலவோ தோராயமாக தோராயமுக போறப்போக்களை குறி சொல்வதோ கிடையாது எல்லாம் பிராக்டிக்கலாக அவரவருடைய ஏற்ப அவரவருடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ப உங்களுடைய பர்சனலான விஷயங்களை நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ண வேண்டும் தினமும் நீங்கள் எந்த நேரத்தில் தொழ வேண்டும் வாக்குவாதம் வந்தால் கூட எந்த நேரத்தில் நீங்கள் ஒதுங்கி போக வேண்டும் எந்த நேரத்தில் நீங்கள் ஏறி போக வேண்டும் ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது பற்றி நம்ம யோசிக்க வேண்டும் எந்த நேரத்தில் தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் ஒரு பிச்சை இடுவது என்றாலும் உங்களுடைய சுய பர்சனலான நல்ல நேரத்தில் தான் நீங்கள் பிச்சையிட வேண்டும் அப்பொழுது நீங்கள் பிச்சை இடுவதற்கு தகுதியாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரும் இல்லை என்றால் உங்களுடைய அச்சய பாத்திரம் பறி போய்விடும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் இறைவன் அச்சய பாத்திரம் என்று ஒரு பொக்க்சிசத்தை கொடுத்திருக்கான் நாமளே கஷ்டப்படுறோம் நம்மகிட்ட ஏது அச்சய பாத்திரம் என்றெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம் ஏனென்றால் மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு பலவிதமான காரணிகள் உள்ளது அந்த காரணிகளை நீங்க சரியாக தெரிந்து கொள்வதற்காகத்தான் இயற்கை ஜோதிடம் பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்த பரிகாரம் பண்ணுங்க இப்படி தோஷம் என்று சொல்வதை விட இயற்கை ஜோதிடத்தில் பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே இதற்காக மாற்றி யோசித்து பல கலைகளை இந்த அஸ்ட்ராலஜியில் மிங்கிள் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் வரும் முன் எப்படி தற்காத்துக் கொள்வது பொதுவாக ஆணும் பெண்ணுக்கும் காதல் வருவது சகஜம் ஒருவர் காதலில் வெற்றி பெற்றால் மட்டும் போதாது திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் எந்த மாதிரி நாட்களில் திருமணம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ரகசியத்தை தெல்ல தெளிவாக வர்முன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு எடுத்து வரைத்து ஒருவர் காதலில் மட்டும் வெற்றி கொண்டால் போதாது வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் உங்களுக்கு ஊனம் இல்லாத குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் உங்களுடைய தொழில் எப்பொழுதுமே சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் திடீர் ஆட்சி தவிர்க்க வேண்டும் என்றால் திடீரென்று தொழில் சரிவை தடுக்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் வர்முன் காப்பம் திட்டத்தில் மிக தெல்ல தெளிவாக எடுத்து வரைத்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்கும் ஒரு சக்தி இருக்கும் அந்த சக்தியை வெளிக்கொண்டு வந்து எந்த இடத்தில் பொறுமை சாதிக்க வேண்டும் எந்த இடத்தில் நீங்க வேகத்தை காட்ட வேண்டும் ஆக இந்த வறுமுன் காப்பம் திட்டத்தில் வேகத்தையும் விவேகத்தையும் நீங்க கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை சிறப்படைவதோடு மட்டுமல்லாமல் உங்களை நம்பி இருக்கிறவர்களுக்கும் நீங்கள் சிறப்பை கொடுப்பீர்கள் இந்த வறுமுன்காப்பம் திட்டத்தில் யாரெல்லாம் இணைந்து செயல்படுகிறார்களோ மிக உன்னதமான விஷயம் இருக்கிறது நேரில் நீங்கள் ஜோயிடம் பார்க்கும்போது அந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் பொது வீடியோவில் ஒரு சிலவற்றை மட்டும்தான் சொல்ல முடியும் நிஜ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சுய ஜாதத்தை தூசி தட்டி எடுங்க இயற்கை ஜோயிடம் நம்மிடம் உங்களுடைய ஜாதத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் வாழ்வில் நிம்மதியோடு எல்லா வளங்களும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்